மூலனூர் பகுதியில் ரூபாய் பத்து கோடியே பத்து லட்சம் மதிப்பில் இருபது புதிய திட்டப்பணிகள் அமைச்சர் சாமிநாதன் மற்றும் மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே புதிய திட்டப்பணிகளை தொடங்கி வைத்தும் நிறைவுற்ற பணிகளை திறந்து வைத்தும் அமைச்சர்கள் கலந்து கொண்டனர். கன்னிவாடி பேரூராட்சி மணலூரில் கன்னிவாடி பேரூராட்சி மணலூரில் மூலதன மானிய திட்டம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் சாலை சீரமைக்கும் பணி மற்றும் ஆழ்துளை கிணறு அமைத்து மின் மோட்டார் பொருத்தி குடிநீர் விநியோகம் செய்யும் பணி மற்றும் காதக்கோட்டை பகுதியில் பேருந்து நிறுத்தம் அமைக்கும் பணிகளை தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன் மற்றும் மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் என் கயல்விழி செல்வராஜ் ஆகியோர் துவக்கி வைத்தனர். இதேபோல் வேளாண்பூண்டி ஊராட்சி ஆயிக்கவுண்டன்பாளையத்தில் ஜல்ஜீவன் திட்டத்தின் கீழ் அறுபதாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை திறந்தும், வேளாண்பூண்டி ஊராட்சி ஆயிக்கவுண்டன்பாளையத்தில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் புதிய நியாய விலைக்கடை திறந்து வைத்தார்கள். இதில் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமையின் திட்ட இயக்குநர் மலர்விழி, திருப்பூர் மாநகராட்சி நான்காம் மண்டல தலைவர் பத்மநாபன், திமுக ஒன்றிய செயலாளர்கள் பழனிசாமி, துரை தமிழரசு, மூலனூர் பேரூராட்சி தலைவர் மக்கள் தண்டபாணி, கன்னிவாடி பேரூராட்சி தலைவர் ரேவதி சுரேஷ், ஊராட்சி மன்ற தலைவர் சுமதி மற்றும் ஊராட்சி பேரூராட்சி செயலாளர்கள் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். ஆண்களுக்கான புத்தம் புதிய ஆடைகள் வாங்கிட ரைடர் டெக்ஸ். இடம் அங்காளம்மன் கோவில் அருகில், உளுந்தூர்பேட்டை.